வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டிட்வா புயல் பாதிப்பு 4 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்க நடவடிக்கை. போலி அழைப்புகள் தொடர்பில் அவசர எச்சரிக்கை. ஓய்வு பெற விண்ணப்பித்த மின்சார சபை ஊழியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழ் சர்வதேச விமான நிலையம் அரசாங்க தரப்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் குறித்து வெளியான தகவல். தரமான கல்வி மறுசீரமைப்பு குழுவுக்கு யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பு தீவிரமடைந்த போராட்டம், அனுரவின் அதிரடி தீர்மானம். நாட்டை உலுக்கிய டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். முன்னெப்போதும் இல்லாத வகையில் நாடு முழுவதிலும் பரவலாக ஏற்பட்ட இந்த பாதிப்பை கையாள்வதில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் பாரிய பங்களிப்பை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புயலினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்கு முதற்கட்ட தேவைகளுக்காக தலா 25,000 ரூபாய் வீதம் நட்டஈடு வழங்க 4,34,375 வீடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதில் தற்போது வரை 97.5% பணிகள் நிறைவடைந்துள்ளதோடு 4,23,914 குடும்பங்களுக்கு அந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டு உபகரணங்களை இழந்த 1,63,509 குடும்பங்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கும் திட்டத்தின் கீழ் 70% அதிகமானோருக்கு, அதாவது 1,15,757 குடும்பங்களுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தலா 15,000 ரூபாய் வழங்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக வீடு சேதமடைந்த விதம், ஒரே வீட்டில் பல குடும்பங்கள் வசிப்பதால் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் தகவல் தொடர்பு துண்டிப்பு போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இந்த நிவாரணப் பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செயலாளர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மற்றும் திறைசேரியின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் அடையாளம் காணப்பட்ட எஞ்சிய அனைத்து பயனாளிகளுக்கும் அடுத்த சில நாட்களுக்குள் முழுமையான நஷ்டஈடு வழங்கி முடிக்கப்படும் என்றும் அவர் மேலும் உறுதியளித்துள்ளார்.
இலங்கையில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் கடன் அட்டை மோசடிகள் மற்றும் காவல்துறை போன்று ஆள் மாறாட்டம் செய்து முன்னெடுக்கப்படும் பண மோசடிகள் குறித்து இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு மற்றும் இலங்கை போலீசார் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கை காரணமாக உங்கள் கடன் அட்டை முடக்கப்பட்டுள்ளதாக கூறி பரப்பப்படும் போலி குறுஞ்செய்திகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் போன்று நடித்து மேற்கொள்ளப்படும் மோசடிகள் குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் கடன் அட்டை முடக்கப்பட்டுள்ளது, 24 மணித்தியாலங்களுக்குள் அதை சரி செய்யாவிடின் அது ரத்து செய்யப்படும் என்றவாறு போலி இணைப்புகள் உள்ளடக்கிய குறுஞ்செய்திகள் அனுப்பப்படுகின்றன. இந்த இணைப்புகளை அழுத்துபவர்கள் தமது தேசிய அடையாள அட்டை இலக்கம் உள்ளிட்ட தனிப்பட்ட விவரங்களை வழங்க தூண்டப்படுகின்றனர். பின்னர் மோசடிக்காரர்கள் அந்த விவரங்களை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களின் OTP இலக்கத்தை பெற்று வங்கிக் கணக்குகளில் உள்ள பணத்தை திருடுகின்றனர். அதேவேளை வாட்ஸ்அப் காணொலி அழைப்புகள் மூலம் காவல்துறை சீருடை அணிந்த நபர்கள் போன்று நடித்து மோசடிகள் அரங்கேற்றப்படுகின்றன. கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி உங்கள் அடையாள அட்டையை பயன்படுத்தி மோசடி செய்துள்ளார் என கூறி மிரட்டி கைது செய்யாமல் இருக்க பணத்தை அனுப்புமாறு அவர்கள் வற்புறுத்துகின்றனர். எனவே ஏதேனும் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகள் இருப்பின் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்பிரிவுக்கு முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடவடிக்கையின் போது தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது கடும் நெருக்கடி நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி பலமுறை ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாகவே தாம் இந்த நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த ஊழியர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் 27 மற்றும் இந்த ஆண்டு ஜனவரி 1 ஆகிய திகதிகள் முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் இத்திகதிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தற்போது வரை இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகாததால் பிப்ரவரி 1ஆம் திகதிக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் தவறிப்போகும் அறிகுறிகள் தென்படுவதாக ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாகவும் இந்த நடவடிக்கையை விரிவுபடுத்தி மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி உடனடியாக அறிவிக்குமாறு வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது நிதி மற்றும் சொத்து ரீதியான பாதிப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை இழத்தல், அவற்றுக்கான விசா மற்றும் சட்ட ஆவணங்களில் காலம் முடிவடைதல், வீட்டு வசதி மற்றும் வதிவிட பிரச்சினைகள், உடல்நல பாதிப்புகள் மற்றும் நிறுவன ரீதியான முன்னேற்றம் தடைப்படுதல் போன்ற சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். அத்துடன் நிறுவனத்திற்குள் அவர்கள் மன உளைச்சலுக்கு புறக்கணிக்கும் உள்ளாகியுள்ளதாகவும் அந்த ஊழியர்கள் மேலும் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அதே நிலையில் புதிய விமான சேவைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம் என கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் என்ற வகையில் நாட்டினுடைய அபிவிருத்தியை எந்த தடைகளும் இல்லாமல் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் பொதுமக்கள் காத்திருப்பு பகுதி வேலைகள் முடிவரும் தருவாயில் உள்ள நிலையில் அடுத்த கட்ட செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. கடந்த அரசாங்கத்தில் குறித்த விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டாலும் முழுமையான விமான நிலையமாக மாற்றம் பெறாத நிலையில் எமது அரசாங்கம் அதனை முழு மூச்சில் செயற்படுத்தி வருகின்றது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு யாழ்ப்பாண சர்வதேச நிலையம் ஒரு பங்களிப்பை மேற்கொள்ளும் என்பதில் நமக்கு நம்பிக்கையுள்ளது. யாழ்ப்பாண விமான நிலையத்தின் விமான சேவைகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் விமான சேவைகள் நிறுவனங்களுடன் கலந்துரையாடி வருகின்ற நிலையில் சேவைகளை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும். அதேபோல் காங்கேசன் துறைமுக அபிவிருத்தி பணிகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் ஆராய்ந்து வரும் அதேவேளை மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக சுமார் 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் போதுமானதாக அமையவில்லை என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். போலீஸ் குற்ற அறிக்கை பிரிவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் அவர்கள் வழங்கும் அர்ப்பணிப்புக்கு போதுமானதாக அமையவில்லை என்பதை நாம் அறிந்துள்ளோம். இது தொடர்பில் அரசாங்கத்திற்கு தெளிவுபடுத்திய நிலையில் அது குறித்து ஆராய அமைச்சரவை உபக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு தேவையான அளவு எமது யோசனைகளை நாம் முன்வைத்தோம். இது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே நேரம் போலீஸ் துறையில் 32,000 போலீஸ் அதிகாரிகளுக்கு பற்றாக்குறையுள்ளது. இந்த வருடத்தில் 2,500 பேரும் அடுத்த வருடத்தில் 2,700 பேரும் ஓய்வு பெறவுள்ளனர். எனவே அவர்களை யாரும் தடுக்க முடியாது. இந்நிலையில் போலீஸ் துறையில் புதிதாக 10,000 பேரை சேவையில் உள்வாங்குவதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தரம் 6இல் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு சர்ச்சைக்குள்ளாகிய நிலையில் பிற்போடப்பட்டுள்ள பாடத்திட்ட கல்வி மறுசீரமைப்பு குறித்த சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து அதனை செயற்படுத்துவதற்கு பொருத்தமான திட்ட வரைவை முன்மொழிவதற்காக நிபுணர் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹருணி அமரசூரியவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி கல்வி அமைச்சில் நடைபெற்ற கூட்டத்தில் பிரதமர் வழங்கிய வழிகாட்டல்களின் அடிப்படையில் பாடத்திட்ட கல்வி சீர்திருத்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என விசேட நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பிரதமரின் ஆலோசனையின்படி தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்வி விவகாரங்கள் சபை தலைவர் பேராசிரியர் பிரியங்கனி சேனநாயக்க தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குணராஜா, தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்வி விவகாரங்கள் சபையின் முன்னாள் தலைவர் கலாநிதி உபாலி பாம்பிட்டிய, முன்னாள் உறுப்பினரும் கொழும்பு பல்கலைக்கழக சமூகவியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளருமான பேராசிரியர் முகமது மஹீஸ் மற்றும் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பிரதி பணிப்பாளர் நாயகம் ரஞ்சித் பத்மஸ்ரீ ஆகியோர் இந்த குழுவில் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த குழுவின் முதலாவது கூட்டம் எதிர்வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி தேசிய கல்வி நிர்வாகத்தின் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இலங்கை பாடசாலை மேம்பாட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நடாத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளார். ஜனாதிபதி மக்கள் தொடர்புடைய பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகே இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்த கலந்துரையாடலை எதிர்வரும் 3ஆம் திகதி மாலை 6 மணிக்கு நடாத்த ஜனாதிபதி ஒப்புக்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கை பாடசாலை மேம்பாட்டு அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் விராஜ் மனரங்க அனைத்து மேம்பாட்டு அதிகாரிகளையும் எதிர்வரும் திங்கட்கிழமை வரவழைத்து அதற்கு முன்னர் கலந்துரையாடல்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். பாடசாலைகளில் பயிற்சி பெற்ற பட்டதாரிகள் தங்கள் சேவைகளை நிரந்தரமாக்க கோரி ஜனாதிபதி அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேங்காய் எண்ணெய் மற்றும் பாம் எண்ணெய் ஆகியவற்றின் மீது நிலவும் விசேட வரியை நீக்குவதற்கு அரசாங்கம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்ட யோசனை காரணமாக தேங்காய் எண்ணெயுடன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணெய் வகைகளை கலந்து சந்தைக்கு கொண்டுவரும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் இதனை சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கும் அபாயம் எழுந்துள்ளதாக கூறியுள்ளார். எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை காரணமாக பாமெண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகள் சந்தையில் அதிகமான புழக்கத்திற்கு வரும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வைத்தியர்களின் கருத்துப்படி அதிக சூட்டில் உணவை பொரிப்பதற்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே உகந்தது எனவும் பாமெண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை பயன்படுத்துவது சுகாதார அபாயங்களை அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அபாயங்களை அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தென்னை சார்ந்த உற்பத்தியை ஏற்றுமதி செய்பவர்கள் உள்ளூர் சந்தைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கான தேங்காயை வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு பயன்படுத்துவதால் உள்நாட்டு சந்தையில் தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அதன் மூலம் நுகர்வோர் பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை நுகர்வதற்கு தள்ளப்படும் நிலை ஏற்படும் என்றும் ரஞ்சித் விதானகே மேலும் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயல் பாதிப்பு 4 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்க நடவடிக்கை. போலி அழைப்புகள் தொடர்பில் அவசர எச்சரிக்கை. ஓய்வு பெற விண்ணப்பித்த மின்சார சபை ஊழியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழ் சர்வதேச விமான நிலையம் அரசாங்க தரப்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் குறித்து வெளியான தகவல். தரம் 6 கல்வி மறுசீரமைப்பு குழுவுக்கு யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பு தீவிரமடைந்த போராட்டம், அனுரவின் அதிரடி தீர்மானம்.